தனியார் நிதி நிறுவனம் இரட்டிப்பு லாபம் தருவதாக முதலீடு செய்ய வைத்து ஏமாற்றியதாக முன்னாள் ராணுவத்தினர் கோவை மாநகர பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் அளித்துள்ளனர். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இயங்கி வந்த பல தனியார் நிதி நிறுவனங்கள் தங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று விளம்பரம் செய்திருந்தது. அதனை நம்பி ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் உள்பட பல்வேறு பொதுமக்கள் அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அந்த நிதி நிறுவனங்களிலிருந்து முதலீட்டுத் தொகையும் லாபத் தொகையும் கிடைக்கப்பெறாத நிலையில் ஏமாற்றத்தை உணர்ந்தனர். அன்றிலிருந்து பாதிக்கப்பட்டவர்கள் அந்தந்த மாவட்ட மற்றும் மாநகர காவல் நிலையங்களில் புகார் அளித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக இன்றும் கோவையைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலக பொருளாதார குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து பேட்டியளித்த தேசிய ஓய்வு பெற்ற ராணுவ சங்கத்தின் தலைவர் சுரேஷ் பாபு, கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒவ்வொரு மாவட்டமாக புகார்கள் அளிக்கப்பட்டு வரும் நிலையில் ஏமாற்றிய சில நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இருந்தபோதும் பலரும் கைது செய்யப்படாமல் இருப்பதாக தெரிவித்தனர். இதுகுறித்து முதலமைச்சர் ஆலோசனை கூட்டம் நடத்தியும் எந்த ஒரு பலனும் அளிக்கவில்லை என தெரிவித்த அவர், ஈரோடு டிஎஸ்பி அந்த நிதி நிறுவனத்தினரை அழைத்து வட்டமேசை மாநாடு நடத்தி புகாரை வாபஸ் பெறுமாறு தங்களிடம் கட்ட பஞ்சாயத்து செய்ததாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்டதில் ஏறத்தாழ அறுபது சதவீதம் பேர் முன்னாள் ராணுவ வீரர்கள்தான் என கூறிய அவர், முன்னாள் ராணுவ வீரர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் முதலமைச்சர் வாய் திறப்பதில்லை எனவும், இந்த முதலமைச்சர் ராணுவ வீரர்களுக்கான முதலமைச்சர் அல்ல, மக்களுக்கான முதலமைச்சர் என்ற தகுதியும் இவருக்கு இல்லை என்றார்.
நேஷனல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டியின் சார்பாக நிறுவன தலைவர் லயன் டாக்டர் சுரேஷ் பாபு ஆகிய நான் இன்று கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குட்பட்ட மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் பொருளாதார குற்றப்பிரிவில் ஒரு புகார் ஒன்று கொடுக்க வந்திருக்கிறோம். இது என்ன புகார்னு கேட்டால், பல்வேறு நிதி நிறுவனங்கள் நடத்தி பொதுமக்களை ஏமாற்றி பொதுமக்களின் உழைப்பை சுரண்டி வாழ்ந்து கொண்டிருக்கும் நிதி நிறுவன உரிமையாளர்களை கைது செய்து இதுவரை எதுவும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றத மீண்டும் மீண்டும் தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு செல்லும் விதமாக ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் நாங்கள் புகார் கொடுத்துருக்கிறோம். ஏமாற்றிய நபர் யூனிக் எக்ஸ்போர்ட் நிறுவன முதலாளி ஏமாற்றிய நகர் தற்பொழுது கோயம்புத்தூரில் தஞ்சமடைந்துள்ளதால் இங்கே வந்து வீடு மனை வாங்கி இங்கே வந்து குடியேறிவிட்டார். ஆகையினால இந்த கோ கோயம்புத்தூர் மாநகராட்சி கூட்டில் வந்து ஒரு புகார் கொடுக்க வந்திருக்கிறோம். இது போன்ற புகார்கள் எண்ணற்ற புகார்கள் பல்வேறு மாவட்டங்களில் கொடுத்தும் இதுவரை அவர் இரண்டு முறை கைது செய்திருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுவரை பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு எந்த ஒரு பணமும் கிடைக்கல. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஈரோட்டில் தான் இது புகார் கொடுத்துருக்காங்க. புகாரை புகார் கொடுத்த பிறகு இதுவரைக்கும் மூணு முறை டிஎஸ்பி அங்கே மாற்றப்பட்டிருக்கிறார்கள். தற்போது இருக்கிற டிஎஸ்பி திரு ரவிக்குமார் அவர்கள் இவர் நிதி நிதி நிறுவன உரிமையாளர்கள் அழைத்து வந்து ஒரு கூட்டம் நடத்திருக்காரு. அந்த கூட்டத்தில் அந்த கூட்டத்துக்கு முடிவு வந்து இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் அறுபது கோடிக்கு புகார் கொடுத்துருக்கீங்க, இருபது கோடி அவங்க கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, நான் வேணால் பேசி ஒரு பத்து கோடி வாங்கி கொடுக்குறேன், இது இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க, மேற்கொண்டு யாரும் புகார் கொடுக்க வேண்டாம், புகார் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும் பணம் கிடைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு இவரே வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்தியிருக்காரு ஈரோடு டிஎஸ்பி திரு ரவிக்குமார் அவர்கள். ஆகவே இந்த இது போன்ற ஒரு சம்பவங்கள் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகும் முதலமைச்சருக்கு தெரியாமல் இருக்குன்றதுக்கு வந்து வாய்ப்பில்லை. கட்டாயமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கு இது போயிருக்கும். போனதுனால தான் போன வாரம் வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காரு. நிதி நிறுவன மோ மோசடியாளர்களை பற்றி ஒரு கூட்டம் நடத்தியிருக்காரு. அதுக்கான வெளித்தடை வெளிப்படைத்தன்மை இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்படி இருந்து இது முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார், பொதுமக்களுக்கான பொதுமக்கள் இதில் போட்டிருக்கிற பணத்துக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போகிறாரு, இவங்களுக்கு தான் ஏன் இந்த உரிமை வழங்கப்படுது, நிறுவன நிதி நிறுவனங்கள் நடத்துறதுக்கான உரிமங்கள் ஏன் வழங்கப்படுது, இது எல்லாருக்கும் தெரியும், அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு தான் நடக்குதா இல்லை தெரியாமல் நடக்குதா, இல்லை தெரிஞ்சும் அவங்க மௌனம் காக்குறாங்களா, இதுக்கான வெளி வெளிப்படைத்தன்மையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரக்கச் சொல்ல வேண்டும். அனைத்து செய்திகளிலும் அனைத்து ஊடகங்களிலும் சொல்ல வேண்டும். இதற்கான பணத்தை பெற்றுக் கொடுக்க கட்டாயம் நீங்கள் வழி செய்ய வேண்டும். நீங்கள் வந்து மக்களின் முதல்வர் மக்களின் முதல்வர் பேத்திக்கிறீங்க, கட்டாயமாக நீங்கள் மக்களின் முதல்வராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களை யாரோ ஒருத்தர் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள். ஏன்னா இது வரைக்கும் முன்னாள் ராணுவ வீரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு முன்னாள் ராணுவர் கொல்லப்பட்டிருக்கார், ஒரு இராணுவ சேவையில் உள்ள ராணுவர்கள் கொல்லப்பட்டிருக்கார், பல்வேறு இராணுவ வீரர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இங்கே வந்து இராணுவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஏன்னா வந்து இராணுவ கட்சி சபை எல்லா மாநிலத்திலும் நான் வந்து கலந்த கலந்த கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு மிகவும் கீழ்த்தரமான ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது திமுக ஆட்சியில்.
இது எப்படி ஏமாந்தீங்க? எவ்வளோ பணம்?
இது ஏறக்குறைய மூணாயிரம் கோடி ஒரே ஒரு கம்பெனியில் மட்டும், யூனிக் எக்ஸ்போர்ட்ன்ற கம்பெனியில் மட்டும் மூணாயிரம் கோடி என்று சொல்லப்படுகிறது. அதுக்காக நாற்பதாயிரம் பேர் அதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய முன்னாள் இராணுவர்கள். எனக்கு என்கிட்ட புகார்கள் வந்து நானூறு ஐநூறு புகார்கள் என்கிட்ட வந்திருக்குது. இப்போ இங்கே ஒரு ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு இன்றைக்கி புகார் கொடுத்துருக்காங்க. இருநூறு எழுபது கோடிக்கு இஓடபிள்யூ ஈரோட்டில் புகார் கொடுத்துருக்காங்க. புகார் கொடுத்தது இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. கூப்பிட்டு பேசுகிறாங்க. இஓடபிள்யூ டிஎஸ்பியே கூப்பிட்டு கூட பேசியிருக்காங்க. நீங்கள் புகார் கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆகும், கொடுக்குறது வாங்கிட்டு போங்க, ஏன் சும்மா புகார் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து அவருக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்காரு. ஆப்போசிட் பார்ட்டிக்கு சாதகமாக பேசிகிட்டு இருக்காரு. தமிழ்நாடு எதை நோக்கி போ போகுதுன்னு எனக்கு புரியல எனக்கு. ஏன்னா எங்கே எடுத்தாலும் ஊழல், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சம்பவங்கள் இது போன்ற அரசு தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தமிழ்நாடு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. ஊழல், கொலை, கொலை கொள்ளையில் இது மாதிரி நிதி நிறுவனங்களில் தமிழ்நாடு தான் முதல் முதலிடமாக இருக்குது.
அவர் பேர், அவர் எந்த ஊர், அரசியல் ஏதாவது அவர் சார்ந்த மாதிரி ஏதாவது இருப்பாரா?
பணம் எப்படி முதலீடு பண்ணீங்களா? அது எப்படி?
ஒரு லட்ச ரூபா கொடுத்தாச்சுன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பத்து ஒரு ஒரு மாதமும் பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் பத்து மாதம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கொடுக்கறதா தான் கம்பெனியின் அவங்க கொடுத்த ஒரு கவர்ச்சிகரமான விளம்பரங்கள். இந்த விளம்பரத்தை நம்பி ஐம்பது லட்சம், ஒரு கோடி, ஒன்றரை கோடி ஒரு நபர் ஜாயின் பண்ணார்னா அவர் பின்னாடி இன்னும் நாலு நபர் ஜாயின் பண்ணுவாங்க, அவங்க பின்னாடி இன்னும் எட்டு பேர் ஜாயின் பண்ணுவாங்க. இதனால் முன்னாள் இராணுவர்கள் அப்பாவிகள் பதினெட்டு பத்தொம்பது வயசில் தன்னுடைய பள்ளி படிப்பை முடி கல்லூரி கொடுக்குற பள்ளி படிப்பை முடிச்சு விட்டு இராணுவத்துக்கு போகிறாங்க. பன்னெண்டாவது படிச்சுட்டு இராணுவத்துக்கு போயிடுறாங்க. அதோடு அவங்க ஓய்வு பெற்று வரும்போது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு கடந்திருக்கும். அப்படி வரும்போது அவங்களுக்கு வந்து நாட்டில் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. மண்ணில் முதலீடு செய்யலாமா பொண்ணில் முதலீடு செய்யலாமான்னு யோசிக்கிற காலத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு வருமானம் இரட்டிப்பு லாபமாக இருக்குது. ஃபிக்ஸட் டெபாசிட் விட இரட்டிப்பு லாபமாக இருக்குது. அதில் அப்பாவி பொதுமக்கள் ஏமாந்து போகிறாங்க. இதனால் நமக்கு ஏதாவது நல்ல வயசு கிடைச்சிடாதா அப்படின்ற மாதிரி ஏமாந்து போகிறாங்க. அப்படி ஏமாந்து தான் இதில் வந்து நிறைய பணத்தை போட்டு ஆட்கள் சேர சேர பணம் அதிகமாக அதிகமாக என் கம்பெனி லாஸ் ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு நோட்டீஸ் ஆக்க சொல்லிட்டு கம்பெனிகளை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு வருஷம் ஒரு வருஷம் இதில் வந்து நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்காது, நான் பணத்தை கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இன்னுமே மிரட்டி நிறைய பேர் புகார் கொடுக்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. புகார் கொடுக்க யாரும் பயந்துக்கிட்டு புகார் கொடுக்க வராமல் இருக்காங்க. இதில் நிறைய மிரட்டல்கள் வருது இவங்களுக்கு. நிறைய பேருக்கு வந்து நிறைய த்ரெட்டன்ஸ். அவரே ப பல முறை எல்லார்ட்டையும் ஃபோனில் பேசி எல்லாம் எல்லா ஆதாரங்களும் வச்சுருக்காங்க. இவங்க அடிக்கடிக்கு ஃபோன் நம்பர் மாற்றுறாங்க. இப்போ டிஎஸ்பியே சொல்கிறாங்க, புதுசாக வந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கம்பெனி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த கம்பெனி இப்போ எங்கே இருக்குங்க?
இந்த கம்பெனி இப்போ ஈரோட்டில் இருக்குது. அதோட முதலாளி எங்கள் கோயம்புத்தூரில் இருக்கார்.
கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர் தான் அவரோட வீடு. எந்த ஏரியாங்க?
சார் இது.